Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வின் வந்து மலைக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, ஸோ நமக்கு எனக்கும் நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் வந்து அஸ்வின் என்கிட்ட கேட்காம இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அஸ்வினோட மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து அது வந்து சாருக்கு பிடிக்காது அப்படிங்கிற மைண்ட் செட் தான். எது வாங்கிட்டு வந்தாலும் ஏதோ ஒரு குறை சொல்லுவா, இதை விட அது நல்லா இருந்திருக்கு அதை எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்றது வந்து அவனுக்கு பிடிக்காது. அதனால இந்த டைமும் வீடியோ கால் பண்ணாங்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு சாமி வாங்கிட்டு வரேன், பார்த்து எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் இருந்துட்டு நீங்க ஏதாவது வாங்கிட்டு வாங்க, நான் அது எ எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிப்பேன், நீங்க வாங்கிட்டு வரதான் எனக்கு சர்ப்ரைஸா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்காட்டி எனக்கும் வந்து நிறையா பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வீட்டுக்கும் வந்து சாப்பிட்றதுக்கும் நிறையா வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னென்னங்கிறத ஒன் பை ஒன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு, அத்தை வீட்டுக்கு, அப்புறம் எங்க வீட்டுக்கு எல்லாம் சேர்த்து சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அது அரை கிலோ பாக்கெட்டு. அரை கிலோ பாக்கெட்டில் அஞ்சு வாங்கிட்டு வந்திருப்பேன்.
அஞ்சு வாங்கிட்டு வந்திருப்பாங்க,
ரெண்டரை கிலோ.
அது வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் குற்றாலம்.
அது எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா குற்றாலம். ஆமாம், ஏன்னா போகிற எல்லாருமே இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிற எல்லாருமே மோஸ்ட்லி குற்றாலத்துக்கு தான் போய் சிப்ஸ் வாங்குவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் கடையே இருக்கும். நான் பார்த்ததை சொல்கிறேன், நிறைய கடை இருக்கும். அது பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து நல்லாவும் இருக்கும். நான் நானும் சரி பசங்களும் சரி சாம்பிள் சாம்பிள்னு ஒரு ஒரு கிலோ கிட்ட வாங்கி வாங்கி எல்லாருமே சாப்பிட்ருப்போம்.
இது வந்து எல்லாத்துக்குமே நம்ம ஃபேமிலியில எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி தான் வாங்கியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து யாரும் மோஸ்ட்லி விரும்ப மாட்டாங்க, ஆனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன் எல்லோ கலருங்கிறது. இது வந்து பழுத்த நேந்திரத்துல போறது. இது வந்து நாங்கள் சின்ன வயசுல இருந்தே சாப்பிட்டு பழகிட்டோம், ரொம்ப பிடிக்கும் எனக்கு இது. எங்க அம்மாவுக்கும் எனக்கும் வந்து இது ரொம்ப ஃபேவரட். அதனால நான் இது மட்டும் ஒரு அரை கிலோ வசம். இது இது அரை கிலோ.
ஆமாம், அது அரை கிலோ. ஆனால் அதை குற்றாலத்தில் வாங்கலை, அதை வந்து வேற ஒரு கிடைக்கல.
அப்புறம் குற்றாலத்துல வந்து கிடைக்கல, அதனால எனக்காக சுத்தி சுத்தி எங்கேயோ போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க இதை.
நாங்கள் நடுவில் ஒரு கோயிலுக்கு ஒன்று போனோம், ஒரு அம்மன் கோயில்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கோயிலுக்கு போனோம், பேருக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, ஏதோ ஒரு அம்மன் சொன்னாங்க.
ம்
ஸோ அந்த அம்மன் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இது இருந்துச்சு. இதை பார்த்ததுக்காகவே உள்ளே போய் சுற்றிட்டு வந்து வாங்கிட்டு வந்தேன் இதை.
இது வந்து நான் கேட்டேன், நான் வந்து நல்லா சொல்லிவிட்டேன், இதை விட எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும், இதை வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அல்வா. இது வந்து ஒரிஜினல் இருட்டுக்கடை அல்வா. அஞ்சு மணிக்கு அப்புறம்
ஆஹா, ஒ ஒரிஜினல் இருட்டுக்கடை அல்வா இல்லை, ஒரிஜினல் இருட்டுக்கடை அல்வா வந்து அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த கடையில் வாங்க முடியல. அதனால் சாந்தி அல்வான்னு சொல்லிட்டு அந்த திருநெல்வேலியில் ஃபேமஸ் சாந்தி அல்வாங்கிறது ஃபேமஸ்னால அங்கே வாங்கிட்டு வந்தோம்.
அப்படியா நீங்க நான் எனக்கு அரைகுறையா கேட்டுச்சு, அஞ்சு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்தீங்கன்னு எனக்கு அரைகுறையா கேட்டுச்சு.
இல்லை இல்லை, அஞ்சு மணி வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அதாவது எப்படின்னா நெல்லையப்பர் கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இந்த சாந்தி கடை அல்வா நிறைய பிரான்ச் போட்டிருப்பாங்க. அதில் ரெண்டு பிரான்ச்சில் ஏதோ ஒரு ஒரு பிரான்ச்சு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு சாம்பிள் சாப்பிட்டு
நான் சாம்பிள் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் வாங்கினேன். அதாவது ரெண்டு ரெண்டு விதமாக கொடுத்தாங்க.
நாங்க இன்னும் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கல.
ஒன்று வந்து நூற்றம்பது ரூபா, இது வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்தாங்க.
இதுவுமே வந்து எல்லாருக்குமே வாங்கியிருக்காரு.
ஃபுல்லாவே நேந்திரப்பழ சிப்ஸ் தான் இருக்கு ஃபுல்லா. உள்ள இன்னொரு பாக்கெட் இருக்கு. அதை வந்து காலைல நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவோம்.
சாமி கும்பிட்டு பொங்கல் செஞ்சிருவோம்ல அந்த அரிசியை, அந்த அரிசியில் பொங்கல் போட்டு ஸோ எல்லாருக்குமே கொடுக்கணும்ல, அதனால லைனாக எல்லாருக்கும் கொடுத்துருந்தேன்.
நெக்ஸ்ட் வந்து எனக்கு எனக்கு அத்தைக்கு இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கின பொருள் தான். ஃபர்ஸ்ட் வந்து
இது வந்து திருப்பரங்குன்றத்தில் வாங்கினது.
திருப்பரங்குன்றத்தை வாங்கினது. இது வந்து அத்தைக்கு வந்து வாங்கியிருக்காரு. நல்லா இருக்கு இந்த பர்ஸ். பார்த்தோன்னே எனக்கு கலர் பிடிச்சிருந்துச்சு,
நாங்கள் நிறைய இருந்துச்சு வாங்கினேன். எங்கள் அம்மா எடுத்துக்குமா, இல்லை சாருக்கு இது செட் ஆகாது, சாருக்கு ஹேண்ட்பேக் தான் செட் ஆகும், அந்த மாதிரி நிறைய பார்த்தேன். அப்புறம் அம்மாவுக்கு இது ஓகே அப்படின்னு சொல்லி இதை தூக்கினேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது வந்து ஃபுல்லாவே கம்மல் வளையல் தான் ஃபுல்லாவே எல்லாம் காட்டுறேன். எனக்கு வந்து மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா கம்மல்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க போனாலுமே கம்மல், எங்க போனாலுமே ஒரு கம்மல் வந்து ஒரு செட்டெல்லாம் எடுக்க மாட்டேன். எடுத்தா ஒரு ரெண்டு செட்டு மூணு செட்டு இந்த மாதிரி தான் வந்து அதிகமா எடுப்பேன். எனக்கு வந்து கம்மல் மேல அவ்வளோ கிரேஸ் சின்ன வயசுல இருந்தே. அது கம்மல் வந்து எத்தனை கம்மல் வாங்கியிருக்காங்க, நிறைய கம்மல் வாங்கியிருக்காங்க எனக்கு. ம் நல்லா இருக்கு. எனக்கு இருக்கிறதுல எந்த கம்மல் திரும்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இதுதான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்க்கவே இல்லை. இந்த சின்ன சின்ன கம்மல் ஃபர்ஸ்ட் இந்த கம்மல் தான் பார்த்தோம். ஓ எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஜிமிக்கி கம்மல் தான். ஸோ இந்த மாதிரி தான் வாங்கியிருக்காருன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். பார்த்தா உள்ள ஃபுல்லாவே ஜிமிக்கி தான் இருக்கு. அந்த ஒரு கம்மல் மட்டும் தான் சிம்பிளா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு. ஆல்ரெடி சும்மாவே எனக்கு ரெட்டுனா ரொம்ப பிடிக்கும். அந்த க கம்மல் வளையல் ரெட் கலர் சாரீ அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய டைம் ரெட்டு பிடிக்கும்னு சொல்லியிருப்பேன். ரெட் கலர் சாரீ கட்டினா எனக்கு நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து ரெட்டு ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஃபுல் ஸ்டோன் வச்சு ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன், ரொம்ப பிடிக்கும் எனக்கு இது. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது இது வந்து ஏதோ ஒரு அம்மன் இது போட்டு இருக்கு,
இருங்க. ம்.
சில்வர் இதுல பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி அம்மன். நான் கேட்டேன் இது வந்து ஐயப்பனா அஸ்வின் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்ல இல்ல அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா ஏதோ ஒரு அம்மன் அம்மன் போட்ட கம்மல் இது. இது வந்து நார்மலா பர்பிள் கலர்ல இருக்கு கம்மல். ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
ம்.
நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு ஜிமிக்கி கம்மல். சிம்பிளா இருக்கு, ஆனா சூப்பரா இருக்கு. கலர் நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து சில்வர்லயே வந்து மல்டி கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி, என்ன ட்ரெஸ்ஸுக்கு வேணா போட்டுக்கலாம்ல அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூட் ஆகுற மாதிரி இருக்கு இந்த கம்மல். அப்புறம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் நான் பார்த்தேன்னு சொன்னேன்ல இந்த கம்மல் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஜிமிக்கி தான். அது நான் சொல்லிக்கிறேன். இதுல வந்து உங்களுக்கு எந்த கம்மல் பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த கம்மல் தான் பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை இது எப்படி சூஸ் பண்ணி எடுத்தாங்கன்னு தெரியல, ஆனா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல வந்து ஒண்ணு வந்து என் தங்கச்சிக்கு, என் த ஒன்னோ ரெண்டோ வந்து என் தங்கச்சிக்கு கொடுத்துருவேன். எப்பவுமே நான் அவளுக்கு எதுவுமே, அவ வந்து எனக்கு நிறைய வாங்கி வாங்கி தருவா. அந்த மாதிரி கம்மல் செயின் இந்த மாதிரி நிறைய வாங்கி தருவா. ஆனா நான் அந்த மாதிரி வாங்கி தர மாட்டேன். ஏன்னா என் பொருளை நான் அவளுக்கு எப்பவுமே கொடுக்க மாட்டேன். இந்த டைம் வந்து அஸ்வினா வந்ததுமே சொல்லிட்டாங்க, தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துரு, பிரிச்சு கொடுத்துருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால அவளுக்கு ரெண்டு கம்மல் கொடுத்துருவேன் இதுல. அப்புறம் வந்து வளையல் வாங்கிட்டு வந்திருக்காங்க எனக்கு.
Yellow colour என்கிட்ட இல்லவே இல்லை. இந்த கலர் எல்லாத்துலயும் வச்சிருக்கேன். அந்த ப்ளூவு ரெட்டு இதெல்லாம் நான் அதிகமா எங்க போனாலுமே கண்ணாடி வளையல் லைக் பண்ணுவேன். அதே மாதிரி எனக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லாம் விலை அதிகமா இருந்துச்சா கம்மியா இருந்துச்சா?
ம் ஓகே தான், ரீசனபிள் தான்.
போட்டு பார்க்கலாமா?
முதல்ல அதை பண்ணு. நான் அதை தான் யோசித்தேன், கைக்குள்ளே போகுமா போகாதான்னு தெரியலையே. அந்த கடைக்கார அக்கா கிட்ட வேற கேட்டேன். அந்த கடைக்கார அக்காவும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க, அதனால் வந்து இது போகும் அக்காவுக்கு ஓகே தான், கரெக்டாக தான் இருக்கும். உடஞ்சிருக்கான்னு பாருங்கக்கா, இல்லைன்னா அவ்வளோதான் வீட்டுக்கு போய் இதை கூட பார்க்க தெரில உனக்கு அப்படின்னு ஒரு முத்து முத்து முத்துவாக்கா அப்படின்னு. எனக்கும் அது பார்க்க தெரியாதுன்னா இருந்தாலும் பரவாயில்ல பார்க்குறேன் அப்படின்னாங்க. உள்ளே போதா சாமி?
ரொம்ப சின்ன வளையல் உடஞ்சிருக்கு.
அதுதான் அந்த ஆஹா, அது ஸ்டை அது ஸ்டைலே அப்படிதான் சாமி, எல்லா வளையலுமே கரெக்டாக இருக்காது.
இல்ல ஏதோ இது உடஞ்சிருக்கு சாமி, இது உடஞ்சே போச்சு அவ்வளவுதான்.
ம் சூப்பர் சாமி, சூப்பர் சாமி.
ரெண்டு ரெண்டா போடு சாமி.
ம்
இல்ல ரொம்ப குட்டி வளையல், குழந்தைங்க சைஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சோப்பு
அது எப்பயாச்சும் தானே போட போகிறாங்க.
இல்ல எனக்கு எனக்கு இங்க உள்ள போயிரும்.
போதுமா போதுமா.
ஓகே தான், ரொம்ப சின்ன.
ஜிங்கு ஜிகு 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 ஜிகு
ம் ஓகே.
உங்க கைக்கு உள்ள போகாது, இங்க எலும்பு பெருசு இல்ல. இது நல்லா இருக்கு. பாருங்க
ஜிகினா ஒட்டிக்கிச்சா?
உள்ள ஜிக்னா. இது என்ன சைஸ்ல வாங்கிருக்கீங்கன்னு தெரியலையே.
அது கொஞ்சம் இப்போ கரெக்டாக
இது கொஞ்சம் பெருசா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பார்க்கும்போது தெரியும் பெருசாக
இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பராக கலர்.
இதுவுமே அதே கோல்டன் வித் ரெட் கலர்ல. இது நல்லா பெருசா இருக்கு.
இது போதாடா?
இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா இருக்கு.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கு.
எல்லோ விட ஆனா இது நல்லா இருக்குல்ல. இதுதான் பிடிச்சிருக்கு எனக்கு. ஆனா ஃபுல்லா ஜிக்னோ.
ம், எப்பவுமே ரெட்டு பிடிக்கிறதுனால அது பளிச்சுன்னு வேறு தெரியல, ரெட்டு பிடிச்சிச்சு.
ம் ம்
இதுதான் நல்லா இருக்கு.
ஏப்பா
இது பிடிச்சிருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸா இருக்கு. இது ஓகே. ஸோ thank you. நான் எக்ஸெப்ட் பண்ணல வளையல்லாம் வாங்கிட்டு வருவாங்கன்னு தெரியல.
அந்த ரெட்டும் போட்டு
எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு கம்மல் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா வளையல் கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்படி கண்ணாடி வளையல் வாங்கினாலுமே என்னத்த
ரெட்டா தோடு போடுங்க.
போடுறதா
ம் நல்லா இருக்கும்.
பார்ப்போம். நான் எல்லாத்தையும் போட்டு பார்க்கணும்னு நினைச்சேன்.
ம்
சரி அப்புறம் ஏதாவது சும்மா போட்டுக்கலாம் அப்படின்னு.
ஆ செம்ம. பற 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 காத்துல பற.
அங்க போவோம், ஏதாவது எடுத்துட்டு வந்துருவோம்.
நம்ம எடுத்து வாப்பா.
ம் ம் அந்த வருது இல்லை, எதுக்கு எடுத்துட்டு நம்ம கிட்ட?
என்னம்மா அது அது அஸ்வினுக்கு தான் வரும்.
ஆ
நல்லா இருக்கு.
ஆனா இந்த ட்ரெஸ்ஸுக்கு சூட் ஆகாது.
இந்த ட்ரெஸ்ஸுக்கு சூட் ஆகலை, பட் உன் ஃபேஸுக்கு சூட் ஆயிருக்குல்ல.
ஆ
ம் ஆமாம், நல்லாயிருக்கு.
எல்லா கம்மலும் போட்டு பார்த்தட்டா சும்மா?
எல்லா கம்பெனியும் கூட ஓட்டம் இருக்கா? நீ ஏம்மா சிரிச்ச? அவன் நார்மலாகவே நான் திட்டுவான். நான் சும்மா சரி சரி சாமி போட்டுக்கோ.
எல்லா கம்மலும் ஓட்டாரு.
இல்லை இல்லை, சிரிச்சு அடி வாங்க வைக்க தானே இந்த பிளான் உங்ககிட்ட.
அஸ்வினுக்கு போட்டு பார்க்க போறோம். இல்ல ஒரு கம்மல் அஸ்வினுக்கு போட்டு பார்க்கலாமா அத்தை?
ஏன்
ஏ நீங்க தான் ரெண்டு காது குத்தி இருக்கீங்கல்ல?
அந்த காது குத்துறதே நான் தான் அவருக்கு.
ரெண்டு காது தான் கொத்தேன். ம் பின்னூசி வச்சு தான் போட்டேன்.
ஆமா, ஏதோ பின்னூசி வச்சு குத்துனாங்களாமா அத்தை? அப்பா வலி தாங்குனீங்களா?
அதெல்லாம் தாங்கிடுவேன்.
ம் ரெண்டு காது நான் தான் குத்தி.
வேற என்ன கம்மல் தான் போட்டு நீங்க சூஸ் பண்ணி கொடுங்க வாங்க.
நான் பார்க்கவே இல்லை.
ஆமாம்,
வேற என்ன கம்மல் போடுறது?
பிரியா வந்து கோல்டில் தான் போடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து வாங்க முடியல.
இதாத்த
எனக்கு நான் கோல்டு எதுக்கு போனா, நான் அப்போல்லாம் இந்த மாதிரி போட்டு போட்டு காது அறுந்து போச்சு. அதனால கோல்டு போட்டு இந்த மாட்டில் போட்டிருக்கேன். அப்போதான் எல்லாம் எனக்கு காது தூங்க வேணாம் சாமி.
காதை லைட்டாக தூக்குமா? நயன்தாராக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு போட்டிருப்பே நீ. அங்கே பாருங்க.
மேல மேல
இதுவா இது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
எப்பம்மா குத்துனது இது? எத்தனை வருஷம் இருக்கும்? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அது போடு சாமி, நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு.
இது பாரு, நல்லா இருக்கா?
ம் நல்லாயிருக்கும்.
ஆ அழகா இருக்குல்லப்பா. ரெண்டும் போடுங்க. எனக்கு அந்த மாதிரி கோல்டு
இது ஓபன் பண்ண முடியல.
நல்லா
எல்லாத்தையும் ஓபன் பண்ணி ஒரு ஒரு காது போட்டா போதும் அப்படின்னு
ஒரு ஒரு காது போட்டால் போதும் உங்களுக்கு.
வேணாம் சாமி, ரெண்டும் போடு, முகம் அழகா இருக்கும்.
ஒரு சைடில் பார்த்தா தெரியும்.
நீ போடுமா,
இப்போ அழகா இல்லைங்கிறீங்களா?
திறக்க முடியல. அதான் நான் சொன்ன திறக்க முடியல.
திறந்துட்டாங்களா?
நல்லா இருக்கு. அந்த இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவும் தெரியுற மாதிரி இருக்கு.
எது இப்போ போட்டிருக்கிறதா?
ஆமா பாரு, கொஞ்சமா கிரீன் சட்டை.
ம் ஏம்மா அப்படி போகுது மூஞ்சி?
நான் போடவா?
டைட்டு.
ஹோல்ஸ் சரியா போகுது இல்லை.
ம்
ம்
ஆ
திரும்புங்க. ஆ அழகா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு இது. ஏன் சாமி அழகு.
அடுத்தது பார்ப்போம். ஆ செம்ம டைட்டா இருக்கு.
இது நல்லா இருக்குமா சரஸ்வதி?
சரஸ்வதி அதாவது நான் ஃபர்ஸ்ட் அஸ்வின் ஐயப்பன் என்ன ஐயப்பன் கம்மல் எல்லாம் வந்திருக்காரு.
ஆமா சரஸ்வதி. அம்மா தாமரையில உட்கார்ந்துருக்காங்கம்மா.
எனக்கு இதெல்லாம் தெரியாது.
ம் தாமரையில உட்கார்ந்துருக்காங்க. இது பாருங்க, தாமரை பூ இது உட்காந்துருக்காங்க பாருங்க.
சரி, இதை போட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு.
ஆ தாமரை அது.
வேற ஓப்பன் பண்ணுங்க. வேற என்ன கம்மல்? இன்னும் ரெண்டு கம் மூணு கம்மல் இருக்கு. ரொம்ப டைட்டா இருக்கு.
மூணு. இது மூணா?
இது பார்ப்போம்.
ம்
இது ம் இது சூப்பர்,
குட்டியா இருக்கு. ஓகே, அத
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் பார்ப்போம்.
செலக்ட் பண்ணியிருக்கேன், நல்லா செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ட்ரைனிங் ட்ரைனிங்
ம் ம்
ட்ரைனிங் கொடுத்துட்டீங்களா?
ஒரு ஒரு கம்மல்.
இந்தாங்க, நானும் பிரிக்கிறேன், நீங்களும் பிரிச்சா எப்படி?
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாப்போம் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கும்.
ம்
அப்படியே ஒட்டிக்கிச்சு அந்த இது திருவாணி அப்படியே ஒட்டிக்கிச்சு அந்த இது கூட.
ம் பார்த்துமா, நீ பிக்கிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல.
ரொம்ப கஷ்டம்.
குக்கர் விசில் வந்தா பரவாயில்ல.
நல்லா இருக்கா இது?
ம், செமையாக இருக்கு.
ம் நல்லா இருக்கு எப்பா, நல்லா இருக்கு. இதெல்லாம் சாரி கட்டி போட்டீங்கன்னா அழகா இருக்கும்.
அந்த கம் கையில் போட்டுருக்க வளையலுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கு.
செட் ஆகுற மாதிரி இருக்கா? இதுக்கு ஏதோ ஒரு சாரிக்கு இது போட்டுருவோம்.
எதுக்கு
ம்
கம்மல், வளையல், சாரி, பூ, இதுதான் மெயின்.
ம் ட்ரெஸ் எல்லாம்
சாரிங்கிறது ட்ரெஸ் தான்.
சரி ஓகே,
இது பாருங்க, இது எனக்கு அவ்வளோ செட் ஆகுமான்னு தெரியல இந்த கம்மல். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அந்த கையை மட்டும் கீழே இறக்குங்க. ஆ, இப்போ நல்லா இருக்கு. அந்த வளையலோட பார்க்கணும் நல்லா இல்லை, அதனால கையை கீழே இறக்க சொன்னேன். நல்லா இருக்கு.
ம் மயில், அது மயில்
இன்னும் ஒரு கம்மல் இருக்கு, அந்த கம்மல்
ம்
மயில் மயில்.
பார்க்கலாம். இந்த மாதிரி சில்வர்ல செட் ஆகாது
எது?
அது கொஞ்சம் செட் ஆகலை நைனா.
இல்லை, அது டாப்பு வேற மாதிரி ஏதாவது போட்டால், கிராண்ட் ட்ரெஸ் போட்டால் செட்
எனக்கு, கோல்டு தான் செட் ஆகும். ம்
இதுவும் ஓரளவுக்கு தான்.
ஆகும்.
மற்றது இதெல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு.
சரி, இப்போ இருக்கிற உங்களுக்கு எந்த கம்மல் ரொம்ப பிடிச்சிருக்கு?
சந்திரமுகியாட்டம் பார்க்குறாங்க.
இந்த இருக்கு பாரு,
ஏதா ஏன் இதை பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
எனக்கு பிடிச்சிருக்கு.
நீங்க அந்த மாதிரி தான் போடுவீங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி எல்லாம் மாடல்லாம். நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்கு, என்ன எடுத்துக்க.
வேணாம் வேணாம்.
ஆனால் நீ தங்க கம்மல் தங்க கம்மல் போட மாட்டேன்.
ஏ ஆ நான் போட மாட்டேன் இதெல்லாம். ஆஹா, எனக்கு சேராது நைனா, புண்ணாயிடும் காது.
ஆ இது நல்லா இருக்கா?
எது கையை?
எனக்கு நல்லா இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, ட்ரெஸ்ஸு கலர் அப்படி இருந்தால் மட்டும்தான் அது சூட் ஆகும்.
ட்ரெஸ்ஸு மாற்றி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ போட்ட ட்ரெஸ்ஸு கொஞ்சம் நல்லா மேட்சிங்காக தெரிஞ்சிச்சாரோ. இது வந்து வேறு சாரீ போட்டிங்கன்னா அந்த அந்த வேறு ட்ரெஸ் போட்டிங்கன்னா அது நல்லா இருக்கும் மேட்சிங்காக. ஒரு ப்ளூ கலரில் அந்த மாதிரிலாம் போட்டால் ஏன்ப்பா அது செட் ஆகிக்கும். இதெல்லாம் வந்து சாரோ எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல.
ம்
இவ்வளோதானே வாங்கிட்டு வந்தேனா? எனக்கே டவுட்டு.
இவ்வளோதான் வாங்கிட்டு வந்தீங்க.
ஏன் நிறைய வாங்கினியா?
இல்ல இதுக்கப்புறம் வந்து நான் இது கயிறு பழம்.
எங்கன்னா விட்டுட்டியா என்னப்பா?
ஆமாம், அதாவது பழனியில் கயிறு வாங்கினேன், பஞ்சாமிர்தம் வாங்கினேன்.
ஓ
அதே மாதிரி கேரளாவில் வந்து அப்பம் வாங்கினேன்.
நல்லா இருக்குது ரெண்டு.
அப்புறம் அது இன்னொரு ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அப்பம், அதுவும் பஞ்சாமிர்தம் மாதிரி.
சரி, உங்களோட ஃபேவரட் கம்மல் அது. அஸ்வின், உங்களோட ஃபேவரட் கம்மல் எது? இதுல நான் போட்டு பார்த்தது
நீ போட்டு பார்த்தது இல்லையா? எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எனக்கு எனக்கு எது பிடிச்சிருந்ததுன்னா உனக்கு எது பிடிச்சிச்சுன்னு கேட்குறாரு.
உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு?
எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
ஏதோ ஒண்ணு என் ஃபேஸுக்கு சூட் ஆகுற சொல்றேன்.
இது சாரு சாருக்கு
உன் ஃபேஸுக்கு சூட் ஆகுறதா?
சாருக்கு ஓகே. நம்ம குக்கர் சவுண்டு வரல.
ஆக்சுவலாக ரெட்டு சூட் ஆச்சு. ஆனால் இது வந்து நீ போட்டிருக்க வளையலுக்கு ஏதாவது பா புடவை கட்டி போட்டிருந்தா இது செமையாக இருக்கும். நான் வீடியோவில் காட்டுறேன் பாரு, நீயே சொல்லுவேன் சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு இந்த ரெட்டு தான் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் போறது எல்லாமே பார்ப்பீங்க, அக்கா எதுக்கு இவ்வளோ பெரிய ஜிமிக்கி போடுறீங்கன்னு சொல்லி கேட்பீங்க.
காது அருந்து இவ்வளோதான்.
எனக்கு எனக்கு வந்து எல்லாமே பெருசு பெருசா போடணும், ஜிம்முக்கெல்லாம் ரொம்ப பெருசா போடணும்னு ஆசை.
ம்.
எல்லாமே கழுத்துல செயின் இதெல்லாம் சிம்பிளா இருக்கணும், கம்மல் மட்டும் ரொம்ப பெருசா இருக்கணும்னு அப்ப இருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஸோ அதனால பெரிய ஜிம்முக்கு தான் நான் லைக் பண்ணுவேன். என்கிட்ட இருக்கிற மோஸ்ட்லி எல்லாமே பெருசு. போட்டா வச்சுக்கோங்களேன், வெளியே போகும்போது ஏன் கழட்டி வச்சிருவேன், அங்கே போய் தான் போடுவேன், அந்த அளவுக்கு வெயிட்டா போடுவேன். ஸோ ரொம்ப thanks இது எல்லாமே வாங்கி கொடுத்ததுக்கு. இதை வந்து எனக்கு தங்கச்சிக்கு ரெண்டு கொடுத்துருவேன், தங்கச்சிக்கு ரெண்டு கம்மல் கொடுத்துருவேன்.
ஐநூறு ரூபாய் வச்சு கொடுத்துருக்கேன் என் பர்ஸ்.
ஏன்னா பர்ஸை கொடுக்கும்போது காலி பர்ஸா யாரும் கொடுக்க கூடாது.
ஆமா, இது வந்து எப்படின்னா நான் என் பையனுக்கு செஞ்சிருக்கேன் இந்த மாதிரி பர்ஸ் வாங்கி கொடுத்து காசு வச்சு கொடுப்பேன். இன்னைக்கு காலம் மாதிரி என் பையன் எனக்கு பர்ஸ் வாங்கி காசு வச்சு கொடுத்து.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இதில் எந்த கம்மல் பிடிச்சிருந்துச்சு, இந்த ரெண்டு வளையல்ல வந்து எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் பை.
உங்கள் கையில். பாய்.